ஆயிடுச்சு. அது இப்போ எனக்கு எல்லாம் ஞாபகம் வருது. ஆக்சுவலி சூர்யா வந்து இதுக்கு முன்னாடி வாலி படம் பண்ணார். எடிட்டர் விஜயன் சார் சொன்னார், வாலி ரொம்ப நல்லா வந்திருக்கு, அஜித் சார் அவருக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால், அந்த படம் நான் பார்க்குறேன், படம் போட்டால் சொல்லுங்கன்னு சொன்னேன். படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு சூர்யா, நம்ம படம் பண்ணுறோன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காரு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சேன். இப்போ வந்தார். நான் சூர்யா சொன்னேன், நீங்கள் யார் விரும்புகிறீங்களோ அந்த ஹீரோ வச்சு பண்ணுவோம், எனக்கு டைரக்டர் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்போ முதல்ல இந்த கதை இது யார் ஹீரோ நினைக்கல, நான் ஃபஸ்ட்டு சூர்யா தான் நினச்சி டார்கெட் பண்ணி பண்ணோம். அப்புறம் விஜய் சாருக்கு இந்த கதை சொன்னோம். இந்த படம் வந்து ஒரு சரித்திரம். அவர் இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு மொழியிலும் பண்ணார். ஒரு டைரக்டர் கண்டினியூஸாக இதில் ஒரு மூணு வருஷமாக சூர்யா அதுக்கு மேலே வாழ்ந்தார். ஃபஸ்ட்டு இது பண்ண உடனே இது பண்ணுறதுக்கு ஷூட்டிங் முன்னாடியே நாங்கள் பவன் கல்யாண் சாருக்கு அண்டர் ப்ரொடக்ஷனில் முதல்ல போய் அவர் கதை சொன்னோம். அவருக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஹிந்தி நான் போனி கபூருக்கு கொடுத்தேன். அப்புறம் நான் போனி கபூர் சொல்லி சூர்யா பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லி, ஸோ கண்டினியூஸாக மூணு படம் அவரே மூணு லாங்குவேஜ்ல அவரே பண்ணார். படம் பார்க்கும்போது ஜோதிகா பார்த்தாலும் பூமிகா பார்த்தாலும் சூர்யா தான் தெரியும். அவர் எக்ஸ்பிரஷன்ஸ், அவர் பாணி, அவர் இது அப்படியே அவங்க அப்படியே காப்பி பண்ணாலே போகிறோம். ஜோதிகாவுக்கு இது டெபியூ ஃபிலிம் ஹீரோயினா தமிழில். அவங்க நடிப்பு வந்து அவ்வளோ நல்லா சிறந்த, சூர்யாவுக்கு சொல்ல தேவையில்லை. பூமிகா செலக்ட் பண்ணும்போது பார்த்தோம், பூமிகா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, எப்படி நடிக்குமான்ட்டு நான் சொன்னேன், சூர்யா கண்டிப்பாக வேலை வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி பண்ணோம். இந்த சாங்ஸ் வந்து இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா இது இது வரைக்கும் தேவா மியூசிக் மாதிரியே தெரியாது. இது எத்தனை படம் பார்த்தோம். அப்போ அவங்க மூணு பிரதர்ஸ் சேர்ந்து இருந்தாங்க. சில படங்கள் அப்படி டைரக்டருடைய டேஸ்ட்டு அமையறதும் காட் கிஃப்ட் இதெல்லாமே இருக்கும் கண்டிப்பாக. இந்த இந்த படத்துக்கு நான் வந்து டாப் ஆங்கிள் லவ் ஸ்டோரின்னு பேர் வச்சிருக்கேன். எப் எப்படின்னா முதல்ல சொல்லிட்டார் டைரக்டர், இங்கே கலக்கட்டால ஒரு பையன் பிறந்தான், இங்கே ஒரு ஊரில் ஒரு பொண்ணு பிறந்தது, இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்கன்னு முதல்ல கடவுள் டிசைட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு எப்படி சேர போறாங்கிறதான் கதையை முதல்ல சொல்லிட்டு சேர போறாங்கன்ட்டு. ஸோ அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது. ஆக்சுவலாக இந்த படம் வந்து விஜய் அந்த டைம்ல மாஸ் ஹீரோ, இதில் ஃபை ஃபைட்டே இல்லை, ரொம்ப சாஃப்டான படம். படம் பண்ணோம். அவர் சொன்னார், விஜய் நல்லா இருக்கு, எனக்கு ஒரு ரெண்டு ஃபைட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். కానీ ஆனால் சூர்யாவுக்கு வந்து ஃபைட் வைக்கிறது இஷ்டம் இல்லை, ஆக்சுவலி லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு. சார் நான் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தா படம் நல்லா வருதுன்னு அவரும் ஃபோர்ஸ் பண்ணல. படம் முடிஞ்சிச்சு.
ஃபர்ஸ்ட் காப்பி வந்துருச்சு, ரிலீஸ் உதயம் தேட்டரில் ப்ரீவியூ ப்ரீவியூ நடக்குது. நான் டெலிவரி போய் போய் பால்கனியில் நின்று பார்க்குறேன். பார்க்கும்போது விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் காட்டுறாங்க. இந்த கதை ஓகே பண்ணும்போது படம் எடுக்கும்போது இல்லாத ஒரு ஃபீலிங் கூட இல்லாமல் பண்ணோம். அந்த நிமிஷம் எனக்கு கால் அப்படியே நடுங்கிடுச்சு. ஏன்னா அவங்க பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க போல் இருக்கு. இது ஒரு மாஸ் ஃபிலிம் நினச்சா நான் இந்தியன் மாதிரி படம் பண்ணேன், இது ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு யுகோ ஒரு இடுப்பு பார்க்குற ஒரு யுகோ ஒரு லவ் ஸ்டோரி, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு பயம். அந்த நிமிஷம் எனக்கு பயம் வந்துச்சு ஆக்சுவலாக. ஆனால் படம் அதே தியேட்டரில் மார்னிங் பார்த்தேன். ஃபஸ்ட்டு சீனுக்கு அப்புறம் கனெக்ட் ஆகிட்டாங்க. கிளாஸ் சூர்யா படம் ஹிட்டுன்னு சொல்லிட்டேன் நான். ஸோ அது த தமிழில் ஹிட் ஆச்சு, ஹிந்தியில் ஹிட் ஆச்சு. இப்போ இப்போதுக்கும் இந்த சாங்ஸ் பற்றி நீங்கள் எல்லாம் ஒன்ஸ் மோர் சொல்கிற அளவுக்கு இத்தனை வருஷம் அது லைஃப் இருக்குது இந்த சாங்க்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக திருப்பி இப்போ ரீரிலீஸில் என்னென்னா நான் லேட்டஸ்ட்டாக பார்த்தது இந்த படம் எல்லாமே என் படங்கள் எல்லாமே ஃபிலிமில் ஷூட் பண்ணோம். இப்போ இதில் பார்க்கலாம், மீடியாவில் பார்க்கலாம், சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம், தியேட்டரில் பார்த்து தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இல்லை. இப்போ முதல் வாட்டி இது டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி ஃபோர் கேல ரிலீஸ் பண்ணுறதுனால இப்போ நீங்கள் ரசித்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து தியேட்டரில் என்ஜாய் பண்ணலாம். அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ரீ ரிலீஸ் படங்கள் நல்லா போகுது. இப்போ பார்க்குற சந்தர்ப்பம் இல்லைல்ல. இப்போ லாஸ்ட் டைம் கில்லி பண்ணோம். கில்லி இந்தியாவிலவே ஃபஸ்ட்டு ரீ ரிலீஸில் பிக்கெஸ்ட் ஃபிலிம், பிக்கெஸ்ட் ஹிட்டு. இப்போ அடுத்தது இப்போ குஷி குஷி பண்ணுறோம். கண்டிப்பாக இப்போவே இங்கே ரிசல்ட் இங்கே தெரிஞ்சிச்சு எங்களுக்கு, கண்டிப்பாக பெரிய ஹிட்டாக நினைக்கிறேன். ஸோ நான் எப்பவும் இந்த அளவு பேசுனதில்லை. இப்போ மற்றதெல்லாம் சூர்யா தான் பேசுவார் எல்லாரும். அது யார் நடிக்கிறாங்களோ, விஜய் சார் பையனே நடிக்கிறாரு, விஜய் சாரே நடிக்கிறாரு, வேற யாராவது நடிக்க யார் நடித்தாலும் பார்ட் டூன்னு போட்டாலே அதுக்கு இப்போ பிராண்டு. இப்போ எல்லாமே பார்ட் டூ, ஹிந்தியில் எல்லாமே part two, part three, part டூன்னு போகுது. என் படங்கள் எல்லாமே maybe Run two, Kushi two, Ghilli two எல்லாமே பார்ட் டூ எல்லாமே ஹிட் படங்களாக இருந்துச்சு. ஸோ அதில் மெயின் வந்து love story, entertainment, Kushi part two பண்ணலான்னு இருக்கு. சூர்யா நினச்சா மேபி பண்ணலாம். ஓகே, எந்த சந்தர்ப்பத்தில் சூர்யா. ஏன்னா இந்த படம் முடிஞ்ச பிறகு சூர்யா என்ன பண்ணாருன்னா வைரமுத்து சாரி படம் போட்டு காமிச்சார். அப்போ ப்ரொடியூசர் ஃபோன் பண்ண சொன்னார் அவர், எப்படி ஒரு சின்ன யுகோ ப்ராப்ளம், ஒரு தின் லைன் இவ்வளோ செலவு பண்ணி எப்படி ப்ரொடியூசர் எடுத்தார், முதல்ல அவர் தைரியத்துக்கு thanks thanks சொன்ன அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு சூர்யா சொன்னார். ஸோ அந்த மாதிரி நம்ம காலகட்டத்தில் இந்த சப்ஜெக்ட் இந்த மாதிரி டைரக்டர் டிசைட் பண்ணால் அதை நம்பி போகிறோன்னு சொல்லி இப்படி பண்ணியிருக்கோம். அது இது வரைக்கும் நீங்கள் ரசிக்கிற லெவல் வரைக்கும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு சூர்யாவுடைய உழைப்பு அது இல்லாமல் அவர் என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்காரு. சூர்யாவோட ஒரு ஒரு மூமெண்ட், ஒரு ஒரு இன்ச்சு, ஒரு ஒரு எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ அது எல்லாமே இதில் தெரியுது. பார்ட் டூ பண்ணுவோம் சூர்யா.